Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மறுபடியும் உங்கள் ஸ்தானத்தில் அமர்த்தப்படுவீர். ஆதார வசனம் சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்பதாவது வசனம். தேவனே, இளைத்து போன உம்முடைய சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். திடப்படுத்தும் தேவனின் மக்களே, ரட்சிக்கப்பட்ட நாம் தான் அவருடைய சுதந்திரம், அவர்தான் நம்முடைய பங்கு. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஐம்பத்தி ஏழாவது வசனம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனே நம்முடைய சுதந்திரம், நல்ல பங்கு. தெய்வமாக இருந்தும் நாம் ஏன் இளைத்து போனோம்? பல காரணங்கள் இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு பொதுவான எதிரி சாத்தான். எந்த இடத்தில் நம்மை கை வைத்தால் நாம் விழுந்து விடுவோம் என்பதை அறிந்தவன் நமது நம்பிக்கையில் விசுவாசத்தில் கை வைத்து விட்டான். நாமோ அப்பாலே போ சாத்தானே, என் தேவன் என்னை கைவிடுவதில்லை என்று என்னோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார் என்று அவனோடு வாதாடாமல் அவனை தள்ளி போக வைக்காமல் ஒத்து போய்விட்டோம். விளைவு, அவனது பொய்யை நம்பினதின் விளைவு இளைத்து போய்விட்டோம். ஆனால் அவனுக்கு வெட்கம் உண்டாக்கும் வகையில் நமது நல்ல மேய்ப்பன் நம்மை திடப்படுத்தி முன்பு இருந்த அந்த கஷ்டத்தில் இருந்த சுவடே தெரியாமல் மாற்றுவார். இதை நாம் அறிந்திருத்தல் அவசியம். இதற்கு நமது நல்ல மேய்ப்பன் எது அவசியமோ அதை செய்து அதை திடப்படுத்துகிறார். நமது விசுவாசத்தை, நம்பிக்கையை தூசி தட்டி எழுப்பி மறுபடியும் அதை உருவேற்படுத்துகிறார். இதுதான் ஆணிவேர், அச்சாணி, முதுகெலும்பு. எதில் அவன் கை வைத்து கெடுத்தானோ அதை முதலில் சீர்படுத்தி திடப்படுத்துகிறார். இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் மக்களே, நீங்கள் எதில் இளைத்து போய், அதாவது பலவீனப்பட்டு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, யாராவது அல்லங்க, வானத்தையும் பூமிக்கும் சொந்தக்காரரே இப்போது உங்களிடம் பேசி கொண்டிருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த செய்தியை தொடர்ந்து கேளுங்கள். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், இதை செய்கிற கர்த்தருமாய் இதை திடப்படுத்தும்படிக்கு என்கிறது வசனம். எதை செய்கிற கர்த்தர் என்பதற்கு எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒம்போதிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை வாசியுங்கள். அதாவது உங்களுக்கு ஒரே இருதயத்தையும் ஒரே வழியையும் கட்டளையிட்டு, அதாவது இனி யார் பேச்சையும் நம்பி சோர்ந்து போகாதபடிக்கு தானே வழி, தனது கட்டளை மாத்திரம் கைக்கொள் என்று கண்டித்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உங்கள் இருதயத்தில் வைத்து நித்திய உடன்படிக்கை உங்களுக்கு நினைவுபடுத்தி நிச்சயமாய் நான் நாட்டுவேன் என்று வாக்கு கொடுத்து உங்களை குறித்து உங்களுக்கு கொடுத்த சொன்ன எல்லா நன்மைகள் உங்கள் மேல் வர பண்ணுவேன் என்கிறார். இதுதான் இதை செய்த கர்த்தர் என்பதன் விளக்கமாகும்.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. இதோ மணி ஓசையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். யானை பின்னால் வருகிறது, நம்புங்கள் என்று யாரும் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இதற்கு முதல் வேலையாக எரேமியா முப்பத்தி மூணாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின்படி அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஏன் இதுவரை நான் ஜெபிக்கவில்லையா, ஜெபித்தேனே என்று மூளை சொல்வதை கேளாமல் உங்கள் இருதயம் சொல்வதை கேளுங்கள். ஆண்டவர் என்னை திடப்படுத்த, நன்மைகள் செய்ய, உருவாக்க இறங்கிவிட்டார். அதற்கு இதுவரை எட்டாத அறியாத யோசனைகள் சொல்கிறேன் என்கிறார். ஆகையால் நான் ஜெபிக்கப் போகிறேன் என்று ஜெபியுங்கள். இதுவரை தோணாத அற்புத ஐடியாக்களை கொடுப்பார். உங்களை திடப்படுத்தி அவர் நினைத்த அளவிற்கு கொண்டு வரும் வரை அவர் ஓயப்போவது இல்லை. நம்புங்கள். இப்போது இரண்டாவது, நசல் கொண்டதை திடப்படுத்துகிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு பதினாறாவது வசனம். ஏன் நசல் கொண்டது? பலவீனம், தொய்ந்து போயிற்று. யோனத்தானின் மகன் மேவிபோசேத்து நசல் கொண்டான். யோனத்தான் இறந்து விட்டான் யுத்தத்திலே. மேவிபோசேத்தை திடப்படுத்துவதற்கு கர்த்தர் அவன் அது அப்பா உயிரோடு இருக்கும் பொழுது தாவீதோடு உடன்படிக்கை செய்திருந்தான். மேவிபோசேத்து பெயரை சொல்லி செய்யவில்லை. யோனத்தான் பொதுவாக தாவீதோடு உடன்படிக்கை செய்திருந்தான். ரெண்டு சாமுவேல் ஒன்பது ஏழு. யோனத்தானுடைய வம்சத்தில் யாருக்காயிலும் தாவீது உதவி செய்ய வேண்டும் என்று யோனத்தான் கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த உடன்படிக்கையை நினைத்து தாவீது மேவிபோசேத்தை இரண்டு கால்களும் முடமானவன் வரவழைத்து உதவி செய்தான். அவனுக்கு உண்டான சொத்துக்களை எல்லாம் திருப்பி கொடுத்தான். அவனை தாவீதினுடைய வீட்டிலேயே அரண்மனையிலேயே பந்தியிலேயே அவன் சாப்பிடலாம் என்று உறுதியும் கொடுத்தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு செய்த உடன்படிக்கைக்கே இவ்வளவு மவுசு இருக்குமானால் நம்மோடு தேவாதி தேவன் இந்த உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இரத்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இயேசுவுடைய இரத்த உடன்படிக்கை. இதன்படி செய்யுங்கப்பா என்று டிமாண்ட் பண்ணி கேட்க நமக்கு உரிமையுண்டு. அவரும் சந்தோஷமாக இறங்கி வந்து திடப்படுத்தி நீங்கள் விரும்பும் நிலைக்கு உங்களை உயர்த்துவார். சலிப்பாகவோ என்ன பண்ணுறது என்று அல்ல, உற்சாகமாக செய்வார். அவர் தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகார நான்காவது வசனத்தில் எலியா வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினவன் ஆனாலும் ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டு ஓடிப்போய் ஒளிந்து கொண்டு நான் சாகிறேன், என்னை எடுத்துக்கொள்ளும் கர்த்தாவே என்றான். இவன் பெரிய தீர்க்கதரிசிதான். தேவன் என்ன பண்ணினார்? தேடி போனார், அவனை பலப்படுத்தினார், அதிகாரம் கொடுத்தார், வல்லமை கொடுத்தார். அடுத்து மூன்று பெரிய ஊழியங்களை செய்ய சொல்லி திடப்படுத்தினார். முன்பை காட்டிலும் வல்லமை மிகுந்த ஊழியங்கள் அவைகள். மக்களே, சுருண்டு படுக்காதீர்கள். உங்களது ஆவியில் தேவன் வைத்த அந்த வல்லமை விசுவாசத்தை ஒன்று திரட்டி என் தேவன் எனக்கு உதவி செய்து என்னை திடப்படுத்துவார் என்று அவர் கொடுத்த வாக்குகளை உடன்படிக்கை எடுத்து சொல்லி ஜெபியுங்கள். விசுவாச வார்த்தையை பேசுங்கள், அதை செயலில் காட்டுங்கள். என்ன நடந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி, சாதகமாக இருந்தாலும் சரி, சாதகம் இல்லாவிட்டாலும் சரி, எதிராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவரையே பார்த்து கொண்டு வார்த்தையை பிடித்து கொண்டு தினப்படி காரியங்களை செய்யுங்கள்.
எப்படி பேதுரு இறங்கி வந்து மத்தேயு பதினான்காம் அதிகாரத்தில் இயேசுவை பார்த்து கொண்டே நடந்தான். தண்ணீர் மேல் நடந்தான். யோசித்து பாருங்கள், இயேசுவை பார்க்கும் வரை அவன் தண்ணீரில் நடந்தான் அற்புதமாக. இயேசுவை கண்களை பார்த்த கண்களை விட்டு சூழ்நிலைகளை பார்க்கும்போது மூழ்கினான். நீங்கள் சூழ்நிலை பார்க்காதீர்கள். சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும், எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் இயேசுவை மட்டும் பாருங்கள். இதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போதே தேவகரம், தயவுள்ள கரம், உருவாக்கும் கரம் உங்கள் மேல் வரும். அற்புதமாய் உங்களை கொண்டே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், நடத்துவார். ஒன்று யோவான் ஐந்து நாலின்படி உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இதுவரை காணாத வெற்றிகளை காண்பீர்கள். நம்புங்கள். முதல் ஸ்டெப் எடுத்து வையுங்கள். யோர்தான் பிளக்கும் வழி தெரியும். ஜெபிக்கலாம். தகப்பனே, மலை போன்ற இந்த பிரச்சனைகளையே பற்றியே ஏன் இப்படி இளைத்து போனேன், ஏன் இப்படி நசல் கொண்டது, ஏன் இப்படி எதிர்த்து பேசுகிறார்கள், ஏன் இப்படி கதவை அடைத்து விட்டார்கள் என்று ஏன் ஏன் என்று இருப்பதையெல்லாம் சூழ்நிலை பற்றி நான் பேசப் போவது இல்லை. பர்வதம் போன்ற உமது கிருபை, தயவு, என் மேல் வைத்த அன்பு பற்றி பேசுவேன். அவைகள் கண்ணுக்கு தெரியாதவைகள், ஆனால் கண்ணுக்கு தெரியும் அளவுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீர் என்னை திடப்படுத்தி மறுபடியும் ராஜாக்களோடு அமர பண்ண போகிறீர் என்று இயேசுவே நாமத்தில் விசுவாச அறிக்கை செய்கிறேன் பிதாவே. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.